அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாதம் வரப்போகுதுங்க. இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னாவே மாதம் முழுவதுமே விரதம் இருந்து வழிபாடு செய்வோம். நாம் முடிந்த வரைக்கும் திருப்பதிக்கு போய் வழிபாடு செய்கிறது, அதே போல் நம்ம வீட்டிலேயே குறிப்பாக சனிக்கிழமை நாட்களில் முழுக்க முழுக்க விரதம் இருந்து காகங்களுக்கு உணவு வைக்கிறது, சாமிக்கு படையலிடுவது, இவையெல்லாம் செய்வோம். ஏன் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்கிறதால இந்த மாதத்தில் நாம் இது போன்ற வழிபாடுகள்லாம் செய்வோம். இதனால் நம்மளுடைய முன்வினை பாவங்கள் கூட நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த மாதத்தில் குறிப்பிட்டு இந்த தவறுகளை மட்டும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் காகங்களுக்கு உணவு வைக்கிறதால நமக்கு எது போன்ற பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, முழுமையான ஜோதிட பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தெளிவான முறையில் தொலைபேசியின் மூலமாகவே சரியான பலன்கள் சொல்கிறாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் நன்மையே நடக்கும். புரட்டாசி மாதம் அப்படின்னு பார்க்கும்போது சனிக்கிழமைகளில் காகங்களுக்கு எள்ளும் வெல்லமும் கலந்த சாதம் வைத்தா சனி பகவானால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மறந்து கூட சில தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி செய்தால் கண்டிப்பாக பணப்பிரச்சனை வரும் என்றே சொல்லப்படுதுங்க. சனி பகவானை பார்த்து பலரும் பயப்படுறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா சனியனுடைய பார்வை என்பது பயங்கரமானதாக இருக்கும். மக்கள் தன்னை பார்த்து பயப்படுவதை விட தன் மீது அன்பு செலுத்த வேண்டும், தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் சனி பகவான் விரும்புகிறாரு. சனி பகவான் நம்மளுடைய சரியான முறையில் நீதிக்கு தகுந்த பலன்தான் நமக்கு கொடுப்பாரு. அந்த வகையில் சனி பகவானுடைய வழிபாடு நாம் இந்த மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் மேற்கொள்வது இன்னமும் நல்ல பலனை கொடுக்கும். அதற்கு ஒரு வழிதான் காகங்களுக்கு உணவு வைத்து வழிபாடு செய்கிறோம். சனி பகவானுக்கு பெருமைப்படுத்த அந்த ஏழுமலையானே ஒரு புரட்டாசி சனிக்கிழமை நாளில் தன்னை வெளிப்படுத்தி கொண்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. இது புராண கதைகள் மூலமாக மேலும் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி உஷ்ண என சொல்லப்படக்கூடிய சனிக்கிழமையின் விடியற் காலை வேளை மங்களகரமானதாகவும் அனைத்து சனிக்கிழமைகளும் பெருமாளுக்கு உகந்த நாளாகவும் இருக்குங்க.
சனி பகவானுக்கும் பெருமாளுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத ஒரு சுவாரஸ்யமான கதை மூலமாக சொல்கிறாங்க. அதாவது சனிக்கிழமை நாள் புரட்டாசியில் குறிப்பாக நாம் இப்படி வழிபாடு செய்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஏன் நாம் காகங்களுக்கு இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் உணவு வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த புராண கதை சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனுக்கு சஞ்சனா சாயா அப்படின்னு 2 மனைவிகள் இருந்தாங்களாம். சூரியனுக்கும் சஞ்சனாவுக்கும் பிறந்தவர் தான் யமதர்மராஜா. அதே போல் யமதர்மராஜாவும் யமுனா நதியும். சாயாவுக்கு பிறந்தவர் தான் சனீஸ்வரன். கண்ணபிரான் யமுனையில் இருக்கக்கூடிய காளியனை அடக்கி யமுனா நதியை தூய்மையாக்கிய பின் அனைத்து தேவர்களும் யமுனையை போற்றத் தொடங்கினாங்களாம். கங்கையை விட புனிதமான நதி என கொண்டாடினாங்களாம். அதை கண்ட சனீஸ்வரர் யமுனை கிட்ட வந்து, சகோதரியே, உன்னை மங்களமானவள் என எல்லோரும் கொண்டாடுறாங்க, ஆனா என்னை முடவன் அப்படின்னு அமங்கலமானவன் என்றும் சொல்றாங்க. உன்னை போல நானும் மங்களகரமானவனா மாற வேண்டும் அப்படின்னு கேட்டாராம். அங்கே வந்த நாரதர், சனீஸ்வரா, யமுனா கண்ணனினுடைய திருவுள்ளத்தை மகிழ்ந்தவள், அதனால் மங்களமானவளாக இருக்கிறாள். நீ கண்ணனின் திருவுள்ளத்தை மகிழ்வித்தால் மங்களமாகி விடுவாய் என்று சொன்னாங்களாம். கண்ணனை மகிழ்விக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று சனீஸ்வரர் கேட்டாராம். அதற்கு நாரதர், ஹோலிகா என்று இரணியனுக்கு ஒரு சகோதரி இருந்தாள். அவளுக்கு தீயால சுடப்படாமல் இருக்கக்கூடிய விசேஷ தன்மை ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அதே போல பிரகலாதனை பல விதமான தண்டனைக்கு உள்ளாக்கியும் அவன் அவற்றால் பாதிக்கப்படாமல் இருப்பதை கண்ட இரணியன் ஹோலிகாவிடம் பிரகலாதனை ஒப்படைத்தார். பிரகலாதனை தீயில் தள்ளிய ஹோலிகா தானும் தீயுக்குள் இறங்கி அவனை வெளிக்கொண்டு வர முடியாதபடி அழுத்தினாளாம். அப்போது நரசிம்ம பெருமாள் ஹோலிகாவினுடைய பிடியில் இருந்து பிரகலாதனை காத்து வெளியே அழைத்து வந்தார். ஹோலிகாவிடமிருந்து நரசிம்மர் பிரகலாதனை காத்த நாளை தான் நாம ஹோலி பண்டிகையாக மக்கள் கொண்டாடுகிறாங்க என்று ஒரு கருத்து இருக்கு. அந்த ஹோலிகா பெண் என்பதால நரசிம்மர் அவளை கொல்லாமல் விட்டுட்டாராம். இப்போது அவள் தன்னுடைய சகோதரனான இரணியனை கொன்ற திருமாலை பழி வாங்க துடித்து கொண்டிருக்கிறாள். அதே போல மேலும் திருமால் கண்ணனாக அவதாரம் செய்ததை அறிந்து கோகுலத்துக்கு அவள் வந்துட்டா. மேலும் ஹோலி பண்டிகை தினத்தன்னைக்கு தன்னிடம் இருந்து பிரகலாதனை அவன் காத்த கண்ணனையும் தோழர்களையும் தீக்கு இரையாக்கி பழி தீர்க்க திட்டம் தீட்டினாள். சனீஸ்வரா, நீ அந்த ஹோலிகாவை கண்டறிந்து அவளை எரித்து சாம்பலாக்கி விட்டால் கண்ணனை மகிழ்விக்கலாம், அவன் அருளை பெற முடியும், நீயும் மங்களகரமானவன் ஆகலாம் என்று உபதேசித்தாராம். ஹோலி பண்டிகை நாளன்று கண்ணனும் அவருடைய தோழர்களும் பெரிய பெரிய கொல்லிக்கட்டைகள் ஒன்றின் மேல் ஒன்று அடுக்கி வைத்து நரசிம்மர் மற்றும் பிரகலாதனின் திருநாமங்களை பாடி ஹோலிகாவின் கொடும்பாவியை எரித்து ஹோலி பண்டிகையை கொண்டாடி தீர்த்தாங்க. அந்த கொல்லிக்கட்டைக்குள் ஹோலிகா ஒளிந்திருந்தாள். தீ மூட்டப்பட்ட உடன் கண்ணனையும் அவனுடைய தோழர்களையும் உள்ளே இழுத்து விட வேண்டும் என்று எண்ணிய அவள் மேல் சனீஸ்வரன் தன்னுடைய பார்வையை செலுத்தினாராம். சனியினுடைய பார்வை பட்ட உடனேயே ஹோலிகா தன்னுடைய சக்திகள் அனைத்தையும் இழந்துட்டாளா. கண்ணன் தீ மூட்டினாரு. அந்த தீயில் ஹோலிகா எரிந்து சாம்பலானாள். நாரத சனீஸ்வரனை கண்ணனிடம் அழைத்து சென்று நடந்தவற்றை விவரித்தார். அப்போது சனீஸ்வரனுடைய தொண்டுக்கு மனமுகந்த கண்ணன், சனீஸ்வரா, நீ இனிமேல் மங்களகரமானவனாக திகழ்வாய் என்று வரம் கொடுத்தாராம். அன்றைய தினம்தான் புரட்டாசி சனிக்கிழமை என்று நாம சொல்றோம். புரட்டாசி சனிக்கிழமை பெருமாள் பக்தர்களுக்கு பிடித்தமாக இருக்கு. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருக்கிறவங்களை சனி பகவான் தொல்லை செய்வது கிடையாது. புரட்டாசி சனிக்கிழமை அன்று சிவனுடைய ஆலயங்களுக்கு சென்று சனி பகவானை வழிபட்டு வணங்கினால் சனி தோஷம் நீங்கும். புனிதமிக்க புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய விரதங்கள் புண்ணிய பலன் அதிகம் தரும் என்று ஐதீகம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஆனால் தர்மம் நிறைய செய்யலாம். காகத்திற்கு அன்னைக்கு எள்ளும் வெல்லமும் கலந்த சாதம் வைத்தா சனியனுடைய தாக்கம் நீங்கும். சனியினுடைய திசை சனி புத்தி நடக்கக்கூடிய காலத்திலும் கோச்சார ரீதியாக சனி பகவான் ஏழரை ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி காலத்திலும் சிலருக்கு சனி பகவானால் பாதிப்பு ஏற்படும். சனியினுடைய பாதிப்புகள் நீங்க நாம் சில சனி ஹோரையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். சனி பகவான் எல்லோருக்கும் சங்கடங்களை தருவது கிடையாது. நேர்மறையானவர்களுக்கு சில சோதனைகளை கொடுப்பாரு. அது கூடவே பலருடைய உண்மை முகத்தை உணர வைப்பாரு. சனி பகவான் சங்கடங்கள் பாதிப்பில் இருந்து விடுபட சில பரிகாரங்களை நாம் செய்யலாம். அதாவது புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானை குளிர்விக்க என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எள் சாதம் வைத்து தினமும் சனி பகவானை துதித்தவர்களை சனி பகவான் நெருங்குவதே கிடையாது. ருத்ராட்சம் அணிந்தவர்களை ருத்ர பிரியரான சனி பகவான் காப்பாரு. பாவ வினைகளுக்கு பரிகார மருந்து பிரதோஷ வழிபாடு அனைத்து வகையான தோஷங்களையும் போக்கும். கருப்பு காராம்பசுவினுடைய பால், நெய், தயிர் கொண்டு பூஜிப்பவர்களை சனி பகவான் மிகவும் விரும்புவார். அவர்களை சோதித்தாலும் பாதிப்பது கிடையாது. காகத்திற்கு சாதம் அளிப்பவர்கள் புரட்டாசி மாதம் மகாலய பட்சத்தில் பித்ரு கடன் சரிவர செய்பவர்கள் சனி பகவானின் தாக்குதலில் இருந்து விடுபடலாம். புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பவர்களை சனி பகவான் தொல்லை செய்வது கிடையாது. சனிக்கிழமை விரதம் இருப்பதும் சுதர்சன் எந்திர வழிபாடு செய்வதும் சனி பகவானுக்கு பிடித்தமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த வழிபாடு மேற்கொள்பவர்கள் சனியினுடைய பார்வையில் இருந்து தப்பிக்கலாம்.
ராம நாமத்தை உச்சரிப்பவர்களையும் சிவபெருமானின் நமச்சிவாய என்னும் நாமத்தை உச்சரிப்பவர்களையும் சனி பகவான் பாதிப்பது கிடையாது. தினந்தோறும் சிவபூஜை செய்பவர்களை சனி பகவான் பாதிப்பது இல்லை அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானால் சங்கடத்திற்கு ஆளாகி இருப்பவர்கள் இவற்றில் ஒன்றை தவறாமல் கடைபிடிப்பது மிகவும் நல்லது. இப்படி புரட்டாசி சனிக்கிழமைகளில் நாம் விரதம் கடைபிடிக்கிறதுக்கு பின்னாடி மிக பெரும் ஒரு கதையே இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நாளில் குறிப்பிட்டு நாம் காகங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கும் என்று மிக பெரும் நம்பிக்கை கொண்டிருக்காங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் புரட்டாசி சனிக்கிழமையில் எப்படி நாம் காகங்களுக்கு உணவு வைத்து வழிபாடு செய்யலாம், ஏன் நாம் இந்த மாதிரி வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.